வரலாற்றில் எழுதுகின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சையதத்துன் நிசா ஃபாத்திமா ரதியல்லாஹு அவர்களும் அவர்கள் திருமணம் முடிப்பதற்கு முன்னால் வரை நபி வீட்டிற்கு போவதாக இருந்தால் ஹதீஜா அம்மையார் வீட்டிலே இருப்பார்கள், கதவுகள் தட்டப்படும். வாழ்நாளில் ஹதீஜா நாயகி போய் திறந்தது கிடையாது. திறந்தால் நபி உள்ளே வரமாட்டார்கள். போய் சீரத்துல் ஹலபியெல்லாம் போய் எடுத்து பாருங்க. நபி வெளியே நிற்கின்றார்கள், ஹதீஜா நாயகி உள்ளே இருக்கின்றார்கள். ஃபாத்திமா நாயகி திருமணம் முடிக்கின்ற வரை ஹதீஜா நாயகி போய் கதவை திறந்தால் நபி உள்ளே வரமாட்டார்கள். ஃபாத்திமத்து ஜஹரா அவர்கள் வெளியே வந்து நபியுடைய கையை பிடித்து உள்ளே சென்றால் தான் நபி உள்ளே போவார். சீரத்துல் ஹலபியா போன்ற கிதாபில் இருக்கிறது. என்ன அர்த்தம்? யார் வேண்டுமானால் இருக்கட்டும், நான் வீட்டில் வருவதாக இருந்தால் ஃபாத்திமா நாயகி என்னை அழைத்து செல்ல வேண்டும். அதே போன்று தான் நம்முடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் அவுலாதே ஃபாத்திமா வர வேண்டும். அவர்களை கொண்டு தான் நபி நம்முடைய மஜ்லிஸ்களிலே ஹாசிராகுவார்கள். நபி அவர்கள் நம்முடைய மஜ்லிஸை ஏற்றுக்கொள்வார்கள். இவர்கள் வராத வரை நம்முடைய மஜ்லிஸ்களுக்கு, நம்முடைய ஆமால்களுக்கு கபூலியத்துடைய முத்திரை கிடையாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதனால்.